ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். ஓம் பரத்தேஸ்வராம் பிரபஞ்சோ வசுமம் சாந்தம் சிவம் அத்விதமனித்தே. ஓம் ஹரிமாதித்யாய சோமய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பயிற்சி ராகவே கேதுவே நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய. சனிப்பெயர்ச்சி சர்வ வல்லமை, சர்வ லோகமும் சர்வ வல்லமை கொண்ட சர்வ லோகத்தையும் ஆட்டி படைக்கும் சனிப்பெயர்ச்சி. எவ்வளவு பெரிய மன்னனாக இருந்தாலும், எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அவரையே ஆட்டி படைக்கின்ற சர்வ வல்லமை பொருந்திய சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. நீதிக்கு புறம்பாக, உலகத்தில் நீதிக்கு புறம்பாக யார் நடந்தாலும் அவரை சரியான நேரத்தில் தட்டி கேட்டு தண்டனை தருவதும் அப்பேற்பட்ட சனி பகவானுடைய சனிப்பெயர்ச்சி. மிகப்பெரிய சோதனைகள் வேதனைகள் ஏற்படும். உலகத்தில் ஆட்டி படைக்கக்கூடிய நிகழ்வாக்கும். உலகத்தில் அத்தனை உயிர்களும் பிறப்பதற்கும் உயிரோடு இருப்பதற்கும் சூரியன் முழு காரண கிரகம் ஆகிறார். ஆகவே சூரியன் ஒரு உயிர் சக்தி கொண்ட கிரகம். அத்தனை உயிர்களையும் படைக்கக்கூடிய ஒரு சூரியனையே ஆட்டி படைக்கக்கூடிய சக்தி, உலகமே இயங்க முடியாத சக்தியை உருவாக்கக்கூடியவன் அந்த சனியின் பார்வை சூரியனுக்கு விழுந்த உலகமே இயங்காது. அப்பேற்பட்ட சர்வ வல்லமை கொண்டவன் சனி பகவான். ஆண்டியும் அரசனாக்குவான், அரசனையும் ஆண்டி ஆக்கி விடுவான். அப்பேற்பட்ட சனி பகவானுடைய பெயர்ச்சி யாருக்கெல்லாம் என்னென்ன யோகங்களை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் அஷ்டமத்து சனி, ஏழரை சனி, கண்டக சனியை தரப்போகின்றார், யாருக்கெல்லாம் என்ன இதை கொட்டி தரப்போகின்றார், யாரெல்லாம் தட்டி கேட்கப் போகிறார் என்பதை தெல்ல தெளிவாக பார்க்கலாம். மேச ராசி முதல் மீன ராசி வரை துல்லிதமான பலன்களாக பார்க்கலாம். சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள். சனிப்பெயர்ச்சியின் மூலம் துலா ராசிக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய யோகத்தை பார்ப்போம், மிகப்பெரிய பாதிப்பையும் பார்ப்போம். துலா ராசிக்கு அதிபதியும் துலா ராசிக்கு 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 6ஆம் இடத்தில் சனியோடு சேர்ந்து இருப்பது, இந்த சனிப்பெயர்ச்சியோடு சேர்ந்திருப்பது நல்ல யோகத்தை ஏற்படுத்தும். எதிரிகள் மூலம் வராத காசு பணங்கள்லாம் கோடிக்கணக்கு லட்சக்கணக்கு தன்னை போல கொட்டி கொண்டே இருக்கக்கூடிய யோகம், திடீர் செல்வ யோகம். 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் இருந்து சனியோடு இருக்கும் பொழுது விபரீத ராஜ யோகத்தில் எதிர்பாராத செல்வ யோகங்கள் ஏற்படும். தொழில் ஸ்தானங்கள் விருத்தி அடையும், வருமானங்கள் முன்னேற்றங்கள் 2 மாதத்தில் துலா ராசிக்கு எதிர்பாராத அளவு, அதாவது மார்ச் 29ஆம் தேதி பெயர்ச்சி அடைகின்றது சனி பகவான். ஏப்ரல் மேல 2 மாதத்திலே அதிரடி யோகமாக, அற்புத யோகமாக பல யோகங்கள், பல பண வருமானங்கள் லட்சக்கணக்காக கோடிக்கணக்கில் கொட்டும். அடுத்து 2 மாதங்கள் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். கவனமாக இருக்க வேண்டும். சம்பாதித்த காசை, சம்பாதித்த பணத்தை எல்லாம் அந்த 2 மாதத்தில் இழக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும்.
பண விரயங்கள், தொழில் ஏமாற்றங்கள், அதே நேரம் பெண்களால் ஏமாற்றம், உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவது, வாகன விபத்துக்கள். ஏனென்றால் பாதகஸ்தானத்தில் துளாராசிக்கு பாதகஸ்தானத்தில் மாரகாதிபதி இருக்கக்கூடிய இந்த காலங்கள் மாரகத்திற்கு ஒப்பான விபத்தை ஏற்படுத்திவிடும். நண்பர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டுவிடும். கவனமாக இரு. நண்பரை நம்பி காசு போட்டக்கூடாது, கூட்டு அமைப்பில் பணத்தை போற்றக்கூடாது, ஏமாற்றம் தந்துவிடும். ஒரு தொழிலுக்காக இது ஏகப்பட்ட முதலீடு இந்த காலங்கள் பண்ணிடக்கூடாது. அதாவது 8/6/2025 முதல் 29/7/2025 இந்த 2 மாதங்கள் எந்த தொழில்களிலும் கவனமாக இருக்க வேண்டும். எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது. எந்த தொழிலும் புதிய முயற்சிகள் பண்ணக்கூடாது. யாருக்கும் பணம் கொடுக்கக்கூடாது. எந்த தொழிலுக்காகவும் பணம் கொடுக்கக்கூடாது. இந்த 2 மாதங்கள் எந்தவித திருமண காரியங்களும் ஈடுபடக்கூடாது. பெண்களால் ஏமாற்றங்கள் ஏற்படும். நல்லது நடக்கக்கூடிய 2 மாதங்கள் உண்டு. அடுத்து ஏமாற்றங்கள் ஏற்படக்கூடிய, தொழில் பாதிப்புகள் ஏற்படக்கூடிய அடுத்த 2 மாதங்கள். அதுதான் 8/6/2025 முதல் 29/7/2025 வரை பாதிப்பு ஏற்படும். கவனமாக இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும், பொருளாதாரத்தை பாதிக்கும், சொத்துக்கள் விரயமாவது, கணவன் மனைவி பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கல். இந்த 2 மாதங்கள் இந்த சனிப்பெயர்ச்சியால் பாதிப்பு கவனமாக இருக்க வேண்டும். இந்த 2 மாதங்கள் மிகவும் கவனம். அதை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும். கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம்.